இன்றைக்கி என்ன சமையல்னா சுண்டைக்காய் துவையல். சுண்டைக்காய் துவையல் எப்படி செய்ய போகிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சுண்டைக்காய் எடுத்துருக்கிறோம். எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு. இந்த சுண்டைக்காவை வந்து நம்ம மிளகு ஜீரகம் நெசுக்கிற கல்லுலேயும் வச்சு நெசுக்கலாம், அம்மிலையும் வச்சு நெசுக்கலாம். நம்ம வந்து இப்போது மிளகு ஜீரகம் நெசுக்கிற கல்லில் வச்சு நம்ம நெசுக்கிறோம். பாருங்க, மிளகு ஜீரகம் நெசுக்கிற கல் நம்ம வந்து ஒரு 4 நாளாக போட்டு அதை நல்லா நெசுக்கி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நெசுக்குனா நம்ம போதும். பாருங்கள், அந்த அளவுக்கு நெசுங்கிட்டால் நல்லாயிருக்கும். அந்த கசப்பு வந்து போயிடும். அதுக்காக பாருங்க, சுண்டைக்காய் எந்த அளவுக்கு நெசுக்கி எடுத்துட்டோம் அந்த அளவுக்கு நம்ம நெசுக்கி எடுத்துடலாம். அடுத்தது வந்து என்ன செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. வாணலி வச்சுருக்கிறோம், சூடாயிடுச்சு. நம்ம வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த சுண்டைக்காவை நெசுக்கி வச்சுக்கிறத வந்து நம்ம லைட்டாக எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்தால் போதும். நல்லா வதங்கிடுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சது. இதை வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். வந்து இந்த 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும், அதுவே நம்மளுக்கு சரியாயிடும். இதுக்கு மேலே எண்ணெய் ஊற்ற வேண்டியது தேவையில்லை. நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அது வந்து லைட்டாக நம்ம ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ஒரு 10 சாம்பார் வெங்காயம் நம்ம எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன். லைட்டாக கலர் வருது நம்மளுக்கு, அந்த கலர் போதும். அடுத்தது வந்து ஒரு 4 பல் பூண்டு, நான் 5 பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். நம்மளுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து ஒரு 6 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸு, மீடியம் நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் நான் இதை வதக்கி நல்லா எடுத்துட்டேன். சரி, அவன் இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம உப்பு போடலாம். பாருங்க, கலர் நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஒரு 2 பத்தை தேங்காய் வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம போடலாம். அடுத்தது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட பாருங்கள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு, நான் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன். அவ்வளோதான், இது நல்லா வதங்கி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி சுண்டைக்காவை நல்லா வதக்கி வச்சுருக்கிறோம். அது கூட நம்ம போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சுது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு சூடு ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு எப்படி இருக்குதுன்றது நம்ம பார்க்கலாம். இதை ஆறிடுச்சு, நம்ம மிக்சியில் மாற்றிட்டோம். இப்போ வந்து நம்ம மிக்சி போட்டுக்கலாம். போட்டு எப்படி இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இது எப்படி இருக்குதுன்றது நம்ம பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நைஸாக வந்துருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கும். இது வந்து நம்ம சாதத்துக்கு வச்சுக்கலாம், இட்லி தோசைக்கும் வச்சுருக்கலாம். நீங்களும் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இந்தமாரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவுக்கு சந்திக்கலாம். துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்தமாரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்து என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.